அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதே அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எந்த விரத நாளும் கிடையாது. அஷ்டமி மட்டும்தான் இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 17/3/2024 பங்குனி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சோபக்கிருது வருடம். இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா இரவு 9:53 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரம் மாலை 4:47 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதாவது மிதுன ராசிக்கு சந்திரன் போகிறாரு. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். அதே புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி வரை. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம். 5 மணிக்கு மேலே தாராளமாக போடலாம். குளிகை பார்த்திங்கன்னா 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:22க்கும், சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு சுவாதி நட்சத்திரத்துலையும் விசாக நட்சத்திரத்துலையும் இருக்குது. இப்போது கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. மேஷ ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் செவ்வாய் சுக்கிரன் சனி, மீன ராசியில் ராகு புதன் சூரியன் இருக்காங்க. பொதுவான ஒரு சுமாரான ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பெரிய விசேஷங்களும் பெரிய ஒரு திதி மட்டும் அஷ்டமியாக இருக்கிறனால பார்த்துக்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு முயற்சி, மிதுன ராசிக்கு பெருமை, கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு புகழ்ச்சி, துலாம் ராசிக்கு தேர்வு, விருச்சிக ராசிக்கு நடுக்கம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு மரியாதை, கும்ப ராசிக்கு அசதி, மீன ராசிக்கு சிரமம். நாளை பொறுத்தளவுக்கு பொதுவான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா வீட்டில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பழைய நண்பர்களோட சந்திப்பு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பலனை தரும். திருமணம் சம்பந்தமான காரியங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சிறப்பான நாள். உங்களோட முயற்சிகள் மூலிமா உங்களோட இலக்கை அடைய முடியும். உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் இன்றைக்கி நாளை நல்லாவே கொண்டு போகும். தன்னம்பிக்கை இன்றைக்கி உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி லீவுனாலும் தொழில் செய்கிற இடத்துல நல்ல உங்களோட திறமையை நிரூபிக்க நல்ல ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு பெயரை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பாக இருப்பீங்க. அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுல என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு புரிதல் ஏற்படவும் அந்யோன்யம் ஏற்படவும் இன்றைக்கி நாளை நல்லபடியாக பயன்படுத்த முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இஷ்டத்துக்கு செலவு செய்யலாம். அதே மாதிரி புதிய முதலீடுகளில் பணத்தை சேமித்து பயனடைகிறதுக்கு இன்றைக்கி நாள் நல்லா அனுகூலமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் தைரியமும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி நாளை உங்களுக்கு ஏதுவாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை, பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து பணவரவு சுமாராக இருக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பில்லாத மாதிரி ஒரு அசதி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்க முடியும். அதே மாதிரி இருக்கிற கடனையும் கொஞ்சம் குறைக்க முடியும். குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மனசுக்கு நிம்மதி தரும். இன்றைக்கி கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருந்தாலும் உங்களோட பெரிய லட்சியங்களை இன்றைக்கி அடையிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ண வேண்டாம், மனசை வருத்திக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு நீங்கள் செய்கிற காரியங்கள் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கஸ்டமர் மூலிமா சின்ன சின்னதாக தொல்லைகள், கூட வேலை செய்கிறவங்கள மூலிமா சின்ன சின்னதாக தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வியாபாரத்தில் கவனமாக செயல்படுறது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில மனசில் ஒரு மாதிரி உறுத்தலோ இல்லைன்னா அசௌகரியம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை துணைக்கிட்ட காமிக்கிறது நல்லது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது இருந்தாலும் செலவுகளை சமாளிக்க இன்றைக்கி முடியாது. திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா கடன் குறையும், கடன் வாங்காமையும் நாளை கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், தொண்டையில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒவ்வாமை இருக்கும், கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருப்பீங்க. பசங்களால் மன மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தோட கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. பேசி இன்றைக்கி ஒரு சில முடிவுகள் எடுக்கலாம். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் சேர்க்க வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் நல்ல லாபம் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய பொருட்சேர்க்கை, அதாவது வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் இன்றைக்கி வாங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது அவசியமாக இருக்குது. தொழில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் திருப்தி இல்லாத மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உறுதியாகவும் கவனமாகவும் இன்றைக்கி தொழில் செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வெளியிடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். அப்போது வெளியில் போயிட்டு வரனால அங்கே எதுவும் விவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு குறைவாக தான் இருக்குது. அது உங்களுக்கு சின்னதாக ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் செலவு கண்டிப்பாக செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதை பார்த்து செலவு செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. சரியான நேரத்தில் சாப்பிட்றதும் காரமான உணர்வை தவிர்க்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உற்றார் உறவினர்கள் மூலியமாக குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வீக பாடல்கள் கேட்டிங்கன்னா மனசுக்கு அமைதி பெற முடியும். முக்கிய முடிவுகள் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் கூட கீழே வேலை செய்கிறவங்க ஆதரவு இல்லாமல் நீங்களே எல்லாத்தையும் இழுத்து போட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். பெண் கஸ்டமர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில குடும்ப பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி அவங்கக்கிட்ட பேசி சில பிரச்சனைகளை தீர்க்கிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் வரவு குறைவாக தான் இருக்குது. அதே மாதிரி பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாளும் போதோ கொடுக்கல் வாங்கல் செலவு செய்யும் போதோ அதை கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தொற்று காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பெரியவர்களோட அன்பும் ஆதரவும் நல்லா இருக்கும். திருமண சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் வெளியூர் பயணங்களால் நல்ல அனுகூல பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். வருமானம் பெருகும். குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். இன்றைக்கி எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரும். நீங்கள் தொழிலை பொறுத்தளவுக்கு குறைஞ்ச நேரத்தில் விரைவாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கீழே வேலை செய்கிறவங்க உங்களோட திறனை பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ப்ரொஃபஷ்னலாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான மனநிலை இருக்குது ரெண்டு பேருக்குடியும். அதே மாதிரி ரெண்டு பேரும் இன்றைக்கி சந்தோஷமாக நாளை கழிக்க வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான அளவு பணம் இருக்கும். அதே மாதிரி பயனுள்ள வகையில் இன்றைக்கி செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற பணத்தில் செலவு போக மீதியை சேமிக்கிறது அவசியமாக கட்டாயமாக இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கிறனால உங்களுக்கு இன்றைக்கி ஆரோக்கியம் முழுசாகவே நல்லாயிருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. துணையோடு வெளியில் போயிட்டு வர்றது இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். பசங்க ஆதரவாக இருப்பாங்க. பெண்கள் வந்து வீட்டு தேவையை பூர்த்தி செய்வார்கள். திருமண சுப முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் இன்றைக்கி அனுகூலம் இருக்கும். வராத கடன் அப்படின்ற இருக்கிறது கொஞ்சம் வசூலாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி குறைந்த முயற்சிகளையே உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நகைச்சுவை போக்கு காரணமாக இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாகவும் நினச்சதை சாதிக்கிற நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தொழிலில் சிக்கலான விஷயத்தை கூட ஈஸியாக கையாள முடியும். உங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் அமைய நிறைய சான்சஸ் இருக்குது. அதை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தனக்கூட நகைச்சுவையான அணுகுமுறை வெளிப்படுத்தி இன்றைக்கி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவில் பிணைப்பு வலுப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி அதிகமாகவே பணம் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்காலத்துக்கு சிறிது பணத்தை சேர்த்து வைக்கிறது, சேமிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிகுந்த ஆற்றலோட புத்துணர்ச்சியோட இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு சுமாராக இருக்கும். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க கடன் வாங்குற மாதிரி இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். புதிய பூர்வீக சொத்து வழியில் நல்ல லாபம் கிடைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் உங்கள் விஷயங்களை செயல்களை செய்யறதுக்கு முயற்சி அதிகமாக எடுக்க வேண்டியிருக்கு. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். இன்றைக்கி குறிப்பாக உங்களுக்கு பொறுமை அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் முறையான திட்டமிட்டு காரியங்களை செஞ்சிங்கன்னா சிறப்பாக செய்ய முடியும். கீழே வேலை செய்கிறவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்கிற நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட புரிதல் ஏற்படுத்தி கொள்றதுக்கு முயற்சி எடுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். இல்லைன்னா சின்னதாக குழப்பங்கள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வரவு குறைவாக இருந்தாலும் கடன் வாங்கி இன்றைக்கி உங்களோட செலவுகளை பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. வரவும் செலவும் ரெண்டுமே இருக்கிறதுனால நாளை வந்து செலவில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயணம் செய்கிற வாய்ப்பு இருக்கிறதுனால கவனம், வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்தோடு செய்கிறது அவசியம். சுபகாரிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அடுத்தவங்கக்கிட்ட பேசும்போது தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். பேசாமல் இருக்கிறதும் நல்லது. பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி பொறுமையும் உறுதியும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. அதே மாதிரி சரியான திட்டமிட்டு செய்கிறது காரியங்கள் அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே வேலை செய்கிறவங்களால சின்னதாக சிக்கல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட தொழிலில் திட்டமிட்டு செயல்படுறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் குழப்பத்தோடு இருக்கிறனால அந்த குழப்பத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. அப்போ தான் உறவில் மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கிற முடியும். அவங்கள உட்கார்ந்து பேசி சாந்தமாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் அதிகமாக சேமிக்க முடியாது. அதிகமான செலவுகள் இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது. கவலையும் ஏற்படும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்காக இன்றைக்கி உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நாளை வந்து அமைதியாகவும் கோயிலுக்கு போய் மனசை ஒருநிலைப்படுத்துறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆடை ஆபரணம் வாங்குறதுல நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இன்றைக்கி எல்லாமே வெற்றி தேடி தரும். பிரார்த்தனையும் தியானமும் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டும். இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவாலானதாக இருக்கும். போட்டியுள்ளதாக இருக்குது. கடினமான பணிகளை கையாளுறது கொஞ்சம் சவாலாக இருக்கும். நிறுத்தி நிதானமாக பொறுமையாக செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவு கிடையாது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாடு கொஞ்சம் தெரியும். எதையும் மனசு விட்டு பேசி முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வரவு குறைவாக தான் இருக்குது. பணப்பழக்கம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி இசை கேட்குறதோ இல்லைன்னா கோயிலுக்கு போய் மனசை ஒருநிலைப்படுத்த பிரார்த்தனை செய்கிறதோ இன்றைக்கி அவசியமாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளியூர் பயணம் செய்கிற வாய்ப்புகள் இருக்குது. அனுபவம் வாய்ந்தவங்க கிட்ட ஆலோசனைகள் பெற்று வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் உங்களோட தேவை அறிஞ்சு உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் நல்லாவே இருக்கும். வளர்ச்சி நல்லா தெரியும். தைரியமான மனவலிமை காரணமாக நீங்கள் இன்றைக்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அபாரமான வளர்ச்சி தொழிலில் இருக்கிற மாதிரி இருக்குது. பணி தொழிலில் மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் பெறத்துக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை ஏற்படுத்தி கொள்கிற ஒரு நாளாக இருக்குது. அடுத்தவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி அந்யோன்யமும் அன்பும் நிறைஞ்சி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முக்கிய முதலீடுகள் செய்வதற்கு உகந்த நாள், ஏற்ற நாளாக இருக்குது. நல்ல ஒரு அதிகமான மிகுதியாக பணம் கிடைக்க, லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் அது மூலிமா மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிகுந்த ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள் உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக திடமாக வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலை இல்லை. அடுத்த ராசி கடைசி கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் நடைபெறும். பசங்க ஆரோக்கியத்திற்கு சின்னதாக தொகையை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவி கொஞ்சம் ஏமாற்றத்தை இருக்கும். உங்களோட புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு நல்லாவே இருக்குது. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி நீங்கள் அமைதியாக அனுசரணையான போக்கை மேற்கொள்கிறது அவசியமாக இருக்கும். அதனால் வளர்ச்சியை கொண்டு போக முடியும். அவசரம் தேவைப்பட வேண்டிய அவசரத்தை படாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்கிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போராட்டங்கள் இருக்குது, தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே உங்கள் துணை கூட உறவில் சுமூகமான சூழ்நிலை இல்லை. கொஞ்சம் தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள் இழுத்து விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்படுற மாதிரி பார்த்துக்காம இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஏற்ற இறக்கங்கள் வரமும் இருக்குது, செலவும் இருக்குது. எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியாது. அதனால் பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணத்தை கையாளும் போது கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலைகள் காரணமாக உங்களுக்கு தோள்களில் பிரச்சனை, முதுகு வலியில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிறது இன்றைக்கி நாளுக்கு நல்லதாக இருக்கும்.
அடுத்தது கடைசி ராசினா மீனராசி. இன்றைக்கி கொஞ்சம் பண நெருக்கடிகள்லேருந்து விடுபட சிக்கனமாக செயல்படுறது அவசியமாக இருக்கும். வண்டி வாகனங்களால் சில செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த பெரியவங்களோட மன கஷ்டத்துக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி சிக்கலான சூழ்நிலையை சமாளிக்க எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. திட்டமிட்டு செயல் பண்ணுறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிறதுனால உங்களை நீங்களே குழப்பத்துலேயோ கவலையிலேருந்தோ மனசை ஒருநிலைப்படுத்தி அதை வந்து வேலையை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உங்களோட திறமையை இன்றைக்கி வெளிப்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ஈகோ காரணமாக கொஞ்சம் பிடிவாதம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவு பாதிக்கும். நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு சில தேவையில்லாத சூழ்நிலைகளுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு சேமிப்புக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. கவனமாக பார்த்து செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயம் குளிர்ச்சியான வகைகளை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா ஒவ்வாமை ஏற்படும். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் பாருங்கள். அடுத்து குரு பயிற்சி பலன்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. நன்றி, வணக்கம். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை எல்லோருக்கும் சந்தோஷமாக அமையட்டும். நன்றி.